64 பேர் செத்தாங்க. அதுக்கப்புறம் ஜனங்களும் மறந்துட்டாங்க. ஆனால் உண்மையிலேயே எத்தனை பேர் செத்தாங்கங்கிறது ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். எத்தனை பேருக்கு கண் பார்வை போனது எல்லாத்தையும் மறைச்சிட்டாங்க. சாவு விகிதம் அதிகமாக இருக்கலாம்ங்கிறதெல்லாம் செய்தி வருது, அப்படியே மறைச்சிட்டாங்க. இப்படி மறைச்சோன்னா அடுத்த இது வந்துருச்சு. விழுப்புரத்தில் வந்து 3 பேர் கள்ளச்சாராயத்தில் ஒருத்தர் இறந்து 2 பேர் சீரியஸாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார். எந்த பத்திரிகையிலும் வரல, எந்த மீடியா. அப்போ மீடியாக்கள் எப்படி இருக்காங்க? திமுகவுக்கு துணை போகிறாங்க. தப்பு நடக்கிறத வெளியில் வெளிச்சம் போட்டு காட்டாமல் அவங்கவுங்களுக்கு அட்வர்டைஸ்மெண்ட்டு கிடைக்கிது அப்படிங்கிறதுல யாருமே வந்து இதெல்லாம் மறைக்கிறாங்க. இப்போ எடப்பாடி சொல்கிறார், எதிர்கட்சி தலைவர் 3 பேர் ஒருத்தர் இறந்துட்டார் இது பண்ணி, மீதி 2 பேர் சீரியஸாக இருக்காங்கன்னு. திருவண்ணாமலை ஏன் திருவண்ணாமலையில் கள்ளக்குறிச்சியில் ஏன் நடக்குது? இந்த திமுகவோட தாதாக்கள் மந்திரியாக இருக்காங்க, ஏவாவேலு, இவங்க தான் அதை வந்து தூண்டி விட்டு இந்த கள்ளச்சாராயத்தை இது பண்ணி தொழில் பண்ணிக்கிட்டு அதிலிருந்து சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. எங்கெங்கே திமுகவின் தாதாக்கள் மந்திரிகளாக இருக்கிறார்களோ, எம்எல்ஏக்களாக இருக்கிறார்களோ அங்கே பூரா நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ பாருங்கள் விழுப்புரம், இது இப்போ பின்னாடி எல்லாம் தோண்டி பார்த்தீங்கன்னா பொன்முடியோட பேக்ரவுண்டு இது இருக்கும். இதை வச்சுக்கிட்டு அவங்க கோடி கோடியாக கொள்ளை அடிக்கணும் அப்படிங்கிறதுல வந்து திமுகவின் தாதாக்கள் தான். அடுத்து பாருங்கள் திருச்சி வரும், அங்கே போய் பார்த்தீங்கன்னா KN நேருவோட தொடர்பு இருக்கும். இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் திமுகவின் தலைவர்களே வந்து இதுக்கு துணை போகிறாங்க அப்படிங்கிறது தான் நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம். இப்போ ஹைகோர்ட் என்ன பண்ணிட்டாங்க, உயர்நீதிமன்றம் தானாக முன் வந்து இந்த வழக்கை எடுத்துட்டாங்க கள்ளச்சாராயத்தை. ஏன்னா ஒருத்தரும் அதை பற்றி பத்திரிக்கை பூரா எழுதலை, அதனால் தானாக முன் வந்து எடுத்துட்டாங்க. ஆனால் அவங்க சொன்ன ஒரே ஒரு விஷயம் அதிர்ச்சி தரக்கூடிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்க என்ன சொல்கிறாங்க, வழக்கம் விசாரித்ததில் கள்ளச்சாராயம் காய்ச்சறதில் ஈடுபடுறவங்கெல்லாம் ஏழைகள், அவனுக்கு தொழிலே இல்லை, வாழ்வாதாரம் இல்லை, வேறு வழி இல்லாமல் போய் காய்ச்சறான். இந்த விஷயத்தை நாம் மறந்து விடக்கூடாதுன்னு சொல்லி உயர்நீதிமன்றம் பதிவு செஞ்சுருக்காங்க. அது உண்மையிலேயே சரியான விஷயங்கிறதுக்கு நான் சில ஆதாரங்களை சொல்ல விரும்புகிறேன். எம்ஜிஆர் 1977 இந்த டிவி விவாதத்தில் பேசிக்கிட்டு இருக்கிறவன் பூரா நிறைய பேர் இருக்கான். அவன் பூரா என்ன சொல்கிறான்னா, எம்ஜிஆர் பிள்ளையார் சொல்லி போட்டாராம் மதுவுக்கு, கருணாநிதி ரோடு போட்டாராம். பிள்ளையார் சொல்லி போட்டதும் கருணாநிதி, ரோடு போட்டதும் கருணாநிதி. இந்த திமுக காரங்கெல்லாம் சேர்த்துக்கிட்டு இந்த விவாதத்தில் போய் ஊரை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. அது கிடையாது. உண்மையை பேசுங்க. எம்ஜிஆர் வந்து பாராட்டி சொல்லணும்னு அவசியம் இல்லை, நடந்த விஷயம் அதுதான். 1977 எம்ஜிஆர் வந்தோடனே பூரண மது விலக்கு கொண்டு வந்தார் கருணாநிதி பண்ணின இதில் இதுக்கப்புறம். ஸோ இந்த கள்ளச்சாராயத்தை நல்ல சாராயத்தையும் கள்ளச்சாராயத்தையும் வளர்த்துவிட்டு ஊக்கப்படுத்தியவர் கருணாநிதி தான்.
அவர் தன்னுடைய கட்சிக்காரர்கள் சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இதை செய்தார். 71இல் மதுக்கடைகளை திறந்தார் அதே கருணாநிதி. 74இல் தனக்கு பிரச்சனை வந்துவிடும், கட்சிக்காரவங்களுக்கு நம்ம லைசன்ஸு கொடுக்குறத கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு ஒன்று தான் மதுக்கடைகளை மூடி கள்ளச்சாராயத்தை கட்சிக்காரவங்களை வந்து இது பண்ண வச்சார். அதுக்கப்புறம் 77இல் எம்ஜிஆர் மது விலக்கை கொண்டு வந்தார். அந்த மது விலக்கை கொண்டு வரும்போது இங்கே ஒரு நிகழ்ச்சி நடந்தது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, சென்னையில் கிண்டி அந்த சென்ட் தாமஸ் மவுண்ட்டுன்னு இருக்கும், ஆலந்தூர், இந்த இடங்களில் எம்ஜிஆர் ஆட்சிக்கு வரும்போது 77இல் அப்பெல்லாம் டெவலப் ஆகாதது, கொஞ்சம் அப்படியே ஆட்கள் நடமாட்டம் எல்லாம் கம்மியாக இருக்கும். அங்கு திடீர்னு என்ன பண்ணாங்கன்னா, ஜனங்களை வந்து கத்தியை காட்டி மிரட்டி பணத்தை பறிக்கிறது, செயினை பறிக்கிறது, நகைகளை பறிக்கிறது, இந்த மாதிரி குற்றங்கள் அதிகமாக போச்சு எம்ஜிஆர் ஆட்சியில் இருக்கும்போது. அந்த இடங்களில் அந்த மாதிரி குற்றங்கள் நடக்கவே நடக்காது. அப்போ ஐஜியாக இருந்தவர் ஒருத்தர் என்ன பண்ணார், என்ன இது, இந்த குறிப்பிட்ட இடத்துல இவ்வளவு குற்றங்கள் நடக்குதே, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி அந்த இவங்களை கூப்பிட்டு அந்த கள்ளத்தீவை இந்த கத்தியை காமிச்சு குத்தி மிரட்டுற எல்லாத்தையுமே பிடிச்ச உடனே அவர்கிட்ட கூட்டிகிட்டு வர சொன்னார். அவரை கூட்டிகிட்டு வந்து அவரை வச்சு கேட்டார், ஏன்ப்பா கத்தியை காமிச்சு நகையை பறிக்கிறீங்க, பணத்தை பறிக்கிறீங்க, புதுசாக இருக்க இந்த குற்றம் ஏன் அவ்வளோ அதிகமாகிடுச்சுங்கும்போது அப்போ அவங்க சொன்னாங்க, ஐயா நாங்கள்லாம் கள்ளச்சாராயம் காய்ச்சினவங்க, அதில் தான் பொழப்பு நடத்திக்கிட்டு இருந்தோம். எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்தோடனே மது விலக்கை கொண்டு வந்துட்டாங்க, போலீஸ் பூரா எங்களை அடித்து இது பண்ணி எங்கள் பொழப்பு கெடுக்கிறாங்க, எங்களால் கள்ளச்சாராயம் காய்ச்ச முடியும், எங்களுக்கு வயிறுன்னு ஒன்று இருக்குது, அதனால் என்ன பண்ணுறோம், போகிற வரவன்லாம் கத்தியை காமிச்சு பணத்தை பறிக்கிறோம் அப்படின்னா. யாரும் நம்ப மாட்டீங்க. அவர் வந்து வாய்மொழியாக ஒரு உத்தரவு போட்டார் போலீஸ்காரனை கூப்பிட்டு, யோ சாராயம் காய்ச்சறது விட கத்தியை காமிச்சு குத்தி பணத்தையும் நகையும் பறிக்கிறது பெரிய விஷயம், அந்த இடத்துல கள்ளச்சாராயம் காய்ச்சறவனை கொஞ்சம் ஒதுங்கிருங்க, அவன் இது பண்ணிட்டு போகிறான். ஏன்னா ரெண்டு குற்றங்களில் எந்த குற்றம் மோசமான குற்றமோ அதைத்தான் நம்ம தடுக்கணும். கள்ளச்சாராயம் காய்ச்சிட்டு போகிறான், கொஞ்ச நாளைக்கு விடுங்கன்னார். தமிழ்நாடு பூராமே இப்போ இன்றைக்கி உயர்நீதிமன்றம் அதை சொல்கிறாங்க கரெக்டாக, வாழ்வாதாரம் இல்லை அவங்களுக்கு, கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்களுக்கு, அதனால தான் இப்படிப்பட்ட விஷயத்தில் போகிறாங்க. அப்போ அதுக்கு வந்து தீர்வு காணணும், அவனுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கணும்ல. இந்த குரூப் என்னத்தை வேலை வாய்ப்பு கொடுக்குது? இதுதான் கள்ளச்சாராயத்தை எடுத்து கொண்டு போய் டாஸ்மாக்கில் கலந்து 200 பாட்டில் 400 பாட்டில் ஆக்கி சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்களே. அப்போ இவங்க போய் இதை பற்றியெல்லாம் அவங்களுக்கு சிந்தனையே வராது. உயர்நீதிமன்றம் சொல்கிற விஷயங்கள்லாம் ரொம்ப நிதானமாக சிந்திக்க வேண்டிய விஷயம், அதை பற்றி இவங்களுக்கு சிந்தனையே வராது. அதுதான் உண்மை. அன்னைக்கு அப்படி தான் நடந்தது. அந்த ஐஜியே சொன்னார். ஏன்னா அப்போ வந்துக்கிட்டு கள்ளச்சாராயம் காய்ச்சினவங்க கூட ஓரளவு நல்ல சாராயத்தை காய்ச்சின அந்த மாதிரி சாவுகள்லாம் வரலை. அதனால் அவர் அந்த ஐஜி என்ன பண்ணார், இது எதுக்கு இப்போ மோசமான குற்றம், கத்தியால் குத்துறான், பணத்தை பறிக்கிறதுக்கு இது மோசமான குற்றம், கொஞ்ச நாளைக்கு இதை பண்ணுங்கன்னு சொல்லி. அதுக்கப்புறம் தான் எம்ஜிஆர் பார்க்கும்போது கள்ளச்சாராயத்தை ஒழிக்கவே முடியலை. அப்புறம்தான் எம்ஜிஆரும் தோற்று போனார். அதுக்கப்புறம் தான் அவரே இது என்ன வம்பாக இருக்குது அப்படின்ட்டு மறுபடியும் இதை திறந்தார். அதனால தான் இன்றைக்கி உயர்நீதிமன்றம் சொல்கிற விஷயம் வந்து அப்படிப்பட்ட விஷயந்தான். அதனால் கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும். அதே நேரத்தில் இதை காய்ச்சும் தொழிலில் ஈடுபட்டவங்களை வந்து அரசியல்வாதி தூண்டி விடுறான். பாவம், அவங்க ஒரு நாளைக்கு 200க்கும் 300க்கும் கூலி வேலை பார்க்குறான் காய்ச்சறவன். ஆனால் ரூமில் ஏசி ரூமில் உட்காந்துக்கிட்டு மந்திரியாக இருந்து கொண்டு எம்எல்ஏவாக இருந்து கொண்டு கோடி கோடியாக அவன் தான் அந்த கள்ளச்சாராயத்தை வச்சு கொள்ளையடிக்கிறான். சாராய தொழிற்சாலை வச்சுருக்கக்கூடிய திமுக தலைவர்களுக்கெல்லாம் குஷி என்னென்னா, அவங்க செய்கிற 20 ரூபா பாட்டிலில் இது இல்லை, போதை இல்லை. இவன் கள்ளச்சாராயத்தை காய்ச்சி அதில் ஊற்றி விற்றா அவனுக்கும் வருமானம் நல்லா இருக்குது, போதையாக இருக்குன்னு சொல்லும்போது அவனுக்கு சரி எதை எதை ஊற்றுறானோ நம்ம சரக்கு விற்கிது, இப்படி போய் கொண்டு இருக்கிறது. அதனால் உயர்நீதிமன்றம் சொன்ன விஷயத்தை இது பண்ணுவோம். அதெல்லாம் stalin எங்கே செய்ய போகிறாரு? அவங்க இந்த இப்போ மறுபடியும் கள்ளச்சாராயம் இது வந்தோடனே அது 50 ரூபா 40 ரூபாய்க்கு தான் குடிக்கிறான்னு பாக்கெட் சாராயம் போட்டு விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் அன்புமணி சொல்கிறாரு, இந்த பாவிங்களா பாக்கெட்டில் சாராயம் போட்டு அது 70 ரூபாய்க்கோ 80 ரூபாய்க்கோ 90 ரூபாய்க்கோ விற்கிறாங்க, உருப்பட மாட்டேங்க நீங்கள், இந்த ஆட்சியை கலைக்கணுங்கிறாரு. ஆக இவங்க வந்து சாராயத்தை வியாபாரமாக்கிட்டாங்க, எளிதாக பணம் கிடைக்குது. அதனால் உயர்நீதிமன்றம் சொன்னபடி ஒரு தொலைநோக்கு பார்வையோடு இருந்தால் இந்த கள்ள சாராயங்கிறது தான் ஒழிக்க முடியுமே ஒழிய, இவர்கள் போன்றவர்கள் ஆட்சியில் இருக்கிற வரை கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முடியாது.